ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவ பிள்ளைகள் எல்லாரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் அவருடைய வார்த்தை கொடுத்திருக்கிறார். சேர்ந்து தியானிக்கலாம். யோவானின் சுவிசேஷம் 6வது அதிகாரம் 69வது வசனம். நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் விசுவாசித்தும் அறிந்தும் இருக்கிறோம் என்றார். In English, Gospel of John chapter 6 verse 69. Also we have come to believe and know that you are the Christ, the Son of the living God. நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று பேதுரு சொல்கிற வார்த்தையை கவனிக்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போல மனுஷனாக வாழ்ந்த நாட்களில் பேதுரு அவரை பார்த்து சொல்கிறார், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. அந்த வார்த்தை எத்தனை முறை வேண்டும் என்றாலும் சொல்லலாம். இந்த உலகத்திலே எத்தனையோ ஜீவனற்ற காரியங்கள் இருக்கும்போது நம்முடைய ஆண்டவர் யார்? அவர் ஜீவன் உள்ள தேவன். இதை யாருக்கு பேதுருக்கு வெளிப்படுத்தினது? நிச்சயமாய் ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சொல்லவில்லை. ஆண்டவர் அவருக்கு வெளிப்படுத்தும் பொழுது அவர் சரியான வார்த்தை சொன்னார். இன்றைக்கு நீங்கள் இயேசு கிறிஸ்துவை எப்படி பார்க்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஜீவன் உள்ள தேவனாக இருக்கிறார். நிச்சயமாய் அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? அவர் சொன்னார், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் விசுவாசித்தும் அறிந்தும் இருக்கிறோம். இன்னைக்கு அநேகர் ஏதோ வார்த்தை அளவு அல்ல, நீங்கள் அதை விசுவாசிக்கிறீர்களா? நீங்கள் இன்னும் இந்த ஜீவனுள்ள தேவனை குறித்து அறிய எவ்வளவு பிரயாசம் எடுக்கிறோம். நாம் அவரை அறிய பிரயாசம் எடுக்க எடுக்க அந்த நாள் ஆசீர்வாதமாயிருக்கும். அந்த நாள் சமாதானத்தின் நாள். அந்த நாள் ஜீவனுள்ள தேவன் நம்மோடு இடைப்படுவார். நிச்சயம் உங்களுக்கு இந்த நாளிலே அந்த அற்புதத்தை செய்வார். பேதுரு ஒருவேளை வேகத்திலே சொல்லப்படுகிற, இல்லை என்றால் வேகமாய் பேசுகிற, வேகமாய் செயல்படுகிற ஒரு சீஷன் என்று பலமுறை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அந்த சீஷன் தான் இயேசுவை பார்த்து எவ்வளவு அழகாக சொல்லுகிறார், நீர்தான் ஆண்டவரே. அதுக்கு மேலே வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் இயேசுவை பார்த்து அவர் இப்படி சொல்லுவார், ஆண்டவரை யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் இருக்கிறது. அப்படி என்றால் தேவனையே சார்ந்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. விசுவாசியுங்கள், அவரை குறித்து இன்னும் அறிந்து கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து ஆண்டவரே, நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம். இந்த நாள் என்னோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். அவருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கட்டும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், தேவ பிரசன்னத்தினால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்துவார். God bless you.